அனைவருக்கும் வணக்கம். முதலில் இயல் பதிப்பகத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தங்களுடைய இந்த முயற்சியானது நல்லதொரு முயற்சி, ஆனால் எங்களுக்கும் இது நல்லதொரு பயிற்சி. இந்த வாய்ப்பினை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நான் படித்த புத்தகங்கள் என்ற தலைப்பில் இன்னும் என் ஆழ்மனத்தில் நிலைத்து நிற்கும் புத்தகமான ஐயா டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களால் எழுதப்பட்ட எண்ணங்கள் என்ற நூலாகும். இந்த நூலை பற்றி ஒரு சில வார்த்தைகளோடு நான் என்னுடைய இந்த பயணத்தை தொடர்கிறேன் தொடர்கின்றேன். எண்ணங்கள் என்ற இந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வரிகளும் நம்மை உற்சாகப்படுத்தும். நமது எண்ணத்தை நாம் எவ்வாறு செதுக்கலாம், அந்த செதுக்கிய எண்ணங்களை எவ்வாறு அன்றால் அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்தலாம் என்பதை ஐயா அவர்கள் நமக்கு சிறப்பாக கூறியுள்ளார். இந்த புத்தகத்தில் கூறப்பட்ட அல்ல அதாவது இந்த ஒவ்வொரு பக்கமானது இந்த புத்தகத்தில் கூறப்பட்ட ஒவ்வொரு பக்கத்திலும் நம்முடைய வாழ்க்கையை அது செதுக்கும் என்பதில் உண்மை. எண்ணங்களை நமது நம்முடைய எண்ணங்களானது உயர்வானதாக இருக்க வேண்டும், அது சிறப்பானதாக இருக்க வேண்டும். அந்த எண்ணம் நம்மை ஒழுங்குபடுத்தும், சீர்படுத்தும் என்கிறார். ஒரு ஒரு மனிதனின் எதிர்கால வாழ்விற்கு அவனுடைய எண்ணங்கள் தான் அவனை செம்மைப்படுத்தும். ஆக இந்த புத்தகத்தில் அவர் கூறிய அனைத்தும் மிகுந்த மிகுந்த நல்லதொரு வார்த்தைகள், நல்லதொரு உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், ஊக்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றன. என்னை எனக்கு என்னை இந்த புத்தகம் பலவாறாக என்னை செம்மைப்படுத்தி என்னை மேல்நிலைக்கு கொண்டு வந்ததென்றால் அது உண்மையிலும் உண்மை. சில இக்கட்டான சூழலில் நான் இருந்த பொழுது இந்த புத்தகம் என் கணவரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த புத்தகத்தை நான் படி ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட போதிலும் அந்த புத்தகத்தில் நான் படித்த வார்த்தைகள் இன்னும் என் மனத்தில் நிலைத்திருப்பதற்கு காரணம் ஐயா அவர்கள் கூறிய அல்லது அவர் அவர் வரைந்து நமக்கு ஊக்கப்படுத்திய காரணமே ஆகும். இந்த புத்தகத்தை நான் படிக்கும் பொழுது என்னை நான் எவ்வாறு சீர்படுத்தி கொண்டேன் என்பதை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு புத்தகத்தை நாம் வாசித்தோமானால் அந்த புத்தகம் நம்மை, அதாவது என்னை எவ்வாறு வளப்படுத்தியது, என்னை எவ்வாறு செம்மைப்படுத்தியது, என்னை எவ்வாறு மேல்நிலைமைக்கு கொண்டு வந்தது என்பது இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த புத்தகம் என்னை உண்மையிலே மேல்நிலைக்கு கொண்டு வந்தது. அன்றைய காலகட்டத்தில் நான் மிகுந்த ஒரு இக்கட்டான சூழலிலும் ஒரு துன்பத்திலும் நான் இருந்தபோது இந்த புத்தகம் எனக்கு பெரும் அளவில் என்னை செம்மைப்படுத்தி இன்றளவு நான் நிமிர்ந்து நிற்கிறேன் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்த புத்தகம்தான். நான் பல என்னுடைய இல்லத்தில் நூல் நிலையம் ஒன்று உள்ளது. நான் நிறைய புத்தகங்கள் வாசித்த போதிலும் என்னை செம்மைப்படுத்திய புத்தகம் இந்த புத்தகமே ஆகும். இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு ஒரு வழிகாட்டலாக இருக்க வேண்டும் இருக்கும். அதோடு அதோடு எண்ணங்களை நாம் செம்மைப்படுத்தினால் நாம் ஜெயிக்க முடியும் என்று கூறியிருப்பார். அதோடு எண்ணங்களானதை நாம் மற்றவர்களுக்கு வெளிக்கொணர செய்ய வேண்டும், அதாவது பாராட்ட வேண்டும் என்கிறார். யாராக இருப்பினும் ஒரு சிறிய சிறப்பான காரியத்தை செய்திருந்தால் அதனை நாம் பாராட்டி அவர்களை வாழ்த்தி அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறார். பாராட்ட வேண்டும். ஒரு இளம் வயதினரை பாராட்டும் பொழுது அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய ஒரு உந்துதலை நாம் ஏற்படுத்தலாம் என்கிறார், உற்சாகப்படுத்தலாம் என்கிறார், ஊக்கப்படுத்தலாம் என்கிறார். அவர் ஒவ்வொரு பக்கமும் நமக்கு ஒரு உன்னத செயலை தூண்டச் செய்கிறது. எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்கிறார். அந்த விதையானது மரமாவதை போல நமது எண்ணங்கள் நமது நம்பிக்கையாகும் என்கிறார். நமது எண்ணங்கள் நமது செயலாகும் என்கிறார். நமது எண்ணங்கள் நமது பழக்கமாகும் என்கிறார். நமது எண்ணங்கள் நமது மனித குணநலன்களை காட்டும் என்கிறார். ஆக இந்த புத்தகமானது ஒரு வலிமையை கொடுக்கும், ஒரு இயங்கும் சக்தியை கொடுக்கும், நமக்கு ஒரு கதிர்வீச்சை போல கொடுக்கும். ஒரு சரித்திரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் நமது எண்ணங்களை உருவாக்க வேண்டும். அது லட்சிய பாதைக்கு கொண்டு செல்லும். மேலும் அது நமது சாதனைக்கும் வழி செய்யும் என்று தெள்ளத் தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆகவே நண்பர்களே, வாய்ப்பு கிடைத்தால் இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். நமது எண்ணங்களை நாம் நேர்பாதைக்கு இட்டு செல்லலாம், மேலும் மேல்நிலைக்கு வரலாம் என்பது உண்மை. என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இந்த புத்தகத்தின் வழியாக இருக்கிறது. அதை நேரில் சந்திக்கும் போது தங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வகையில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. அனைவரும் வாய்ப்பு கிடைத்தால் ஐயாவின் இந்த புத்தகத்தை தயவு கூர்ந்து வாங்கி படிங்கள். கண்டிப்பாக நாம் சாதிக்கும் மனிதர்களாக உருவாகலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.